வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் என்கிறது தொல்காப்பியம் கற்பனையில் எழுதி வைத்து கொடுக்க முடியாது அப்ப இமயத்தில் கொடிய நட்டிருந்தால் ஊரா நாட்டில் ஓடி போய் ஒருவன் நட்டிருக்க முடியாது இமய வரை பரவி இருந்தான் தமிழன் என்பதற்கு சான்று இவ்வளவும் இருந்தது உலகளந்த பெருமாள் இரண்டே அடியில் உலகத்தை அளந்தார் பெருமாள் திருமாள் என்று போதிக்கிறது புராணம் ஆனால் உன்னே முக்கால் அடியில் அகர முதலை எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலக என்று நமது அருமை பெரும்பாட்டன் வள்ளுவ பெருமகனார் தந்தல்லிய மறைமொழியிலே உலகத்தை அளந்தார் உலகம் முழுமைக்கும் ஒரு வாழ்வியல் நன்னறியை தந்தான் வள்ளுவ பெருமகன் தமிழின முன்னோர்கள் போது அவர்களைப் போல அறிவார்ந்த அறம் சார்ந்த வீரமும் மானமும் உயிரொன்று கண்டு வாழ்ந்த மக்கள் முன்னவர்கள் எவரும் இல்லை உலகிலே ஓடுகிற நீரை தடுத்து நிறுத்தி பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடி நிறுவியவன் நம்முடைய மூதாதை கரிகால் பெருவள சோழன் இன்றைக்கு கப்பல் படை உலக நாடுகளில் எல்லாம் ஆனால் இந்தியாவின் கப்பல் படையின் முன்னோடி நம்முடைய மோதாதை அரசேந்திர சோழன் மரக்கலன்களிலே பல ஆயிரக்கணக்கான யானைகளை ஏற்றி கொண்டு போய் போர் செய்து உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவியவர்கள் நம்முதை முன்னவர்கள் அருண்மொழி சோழனும் அவன் மகன் அரசேந்திரனும் ஆயினும் என்ன இன்று இருக்கிற நிலமும் பறிபோகிற இழிநிலையில் தமிழின மக்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற இழிநிலையில் தமிழின மக்கள் முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர் மூத்த தமிழ் குணர்வில் மூத்தவர் தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர் திசையலாம் பரந்துலகை அளந்தவர் இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்து இறைமையர் வியப்படா இவர்கள் தமிழர்கள் ஆயினும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள் வான்முகில் மலையடை வாழ்க்கை தொடங்கியவர் வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர் தேனுமையில் முல்லை மருதம் நெய்தலை தீராய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர் காந்தரு பொருளையும் கலனியும் கண்டவர் கடலின் பரப்பையும் கடந்தயல் சென்றவர் என் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள் இருந்தும் என்ன இன்றிவர்கள் அடிமைகள் தன் இனம் அடிமைப்பட்டு கிடக்கிறது பார்க்கிறான் ஒருவன் இத்தனை பெருமை கொண்ட என் இனம் வீழ்ந்தது ஏன் வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிவத மகராசர்கள் உலக அழுதன் நிலையாம் எனும் நினைவார் உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறால் உதவாதினி ஒரு தாமதம் உடனே வெளி தமிழார் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள் உடன் பிறந்தவர்களே அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக அந்த அடிமை தலையறுக்க ஒருவன் வந்தான் எல்லோரும் உறங்கிக் கொண்டிருக்கும் போது உடனே ஒருவன் விழித்து எழுந்தான் பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறந்தது சிறுத்தையே வெளியவா வந்தான் எளியன உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புளியன செயல் செய்ய புறப்படு புறப்பட்டான் சிம்பு பறவையே சிறகை விரி சிங்க இளைஞனே திருப்பு முகம் திர விழி இங்கு நாட்டிற்கு இலிகழு ஆட்சியா கை விரித்து வந்த கயவர் உரைத்து புலன்கள் விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரனில் வழி வழி வந்த உன் மரத்தனமெங்கே மொழிப்பற்றெங்கே விழிப்புற்றிய எழுந்தார் ஒருவன் இகழ்ச்சி நேர்ந்தால் இறப்போம் என்றும் புகழ்ச்சியே நம் பூனாம் என்றும் வையம் ஆண்ட வண்டமில் மறவே உன் கையிருப்பை காட்ட எழு எழுந்தான் சொந்த சகோதரர்கள் துன்பத்தில் சாதல் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே செம்மை மறந்தாரடி என்கிறான் பாட்டன் பெரும்பாவளன் பாரதி சாவதை கண்டு செய்வதறியாது சகித்து சகித்த அடிமை நிலையில் இருந்த அன்னை தமிழ் சமூகத்தில் செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறை மீட்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து கூவாய கருங்குயிலே என்றார் புரட்சி பாவலர் அவன் பாடிய அத்தனை பாக்களுக்கும் மொத்தமாக உருவம் எடுத்து ஒருவன் வந்தான் பிரபாகரன் என்பது ஒரு பெயர் சொல்லலையின் உடன் பிறந்தார்களே ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தேசிய இனத்தின் வரலாறவன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள சிறந்த கோட்பாடுகள் உண்டு உலகத்தில் உலகத்தில் உயர்ந்த மனிதன் எவன் கீழே விழுந்து கிடக்கிறவனை குனிந்து தூக்குவதற்கு எவன் குனிகிறானோ அவன்தான் உலகத்திலே உயர்ந்த மனிதன் விழுந்து கிடந்த தாய் தமிழ் சமூகத்தை தூக்குவதற்கு குனிந்தான் ஒருவன் எப்படி வந்தான் என்னரும் தம்பி தங்கைகளே எப்படி வந்தான் வறண்ட நிலத்திற்கு மழை போல பசித்த வயிறுக்கு பால் போல வந்தான் அவன் தாயின் இடுப்பு வழியில் பிறந்தவன் அல்ல அவன் இனத்தின் வழியில் பிறந்தவன் அவன் பார்வதி தாயின் வயிற்றில் வந்தவன் அல்ல பைந்தமிழ் தாயின் வரலாற்றின் வந்தவன் அவன் அவன் வரலாற்றின் மகன் அவன்தான் எங்கள் தலைவன் பிரபாகரன் தலைவன் என்பவனுக்கு உலக தலைவர்களுக்கு இலக்கணமாக இருந்தவன் வாழ்ந்தவன் தலைவன் என்பவன் தண்ணீரில் தன்னை கரைத்து சுவையை கூட்டும் உப்பை போல இருக்க வேண்டும் இதுதான் தலைவனுக்கான இலக்கணம் தலைவன் என்பவன் தன்னையே தண்ணீரில் கரைத்து சுவையை கூட்டும் உப்பை போல இருக்க வேண்டும் தலைவன் என்பவன் தன்னையே எரித்துக் உலகத்திற்கு ஒளி ஊட்டும் சுடரை போல வெளிச்சத்தைப் போல இருக்க வேண்டும் மெழுகுவர்த்தியைப் போல இருக்க வேண்டும் அப்படி இருந்தவன் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் என் உயிருக்கு நீ உடன் பிறந்தார்களே தலைவன் என்பவன் மக்களுக்காக போராடுவான் புரட்சியாளன் என்பவன் மக்களை போராட தயார் செய்வான் ஆனால் வரலாறு நெடுகிலும் நீங்கள் பார்க்கிற போது மக்களுக்காக போராடிய தலைவனாக இருந்தவன் புரட்சியாளனாகவும் இருந்தவன் அண்ணல் அம்பேத்கர் அதன் பிறகு மக்களுக்காக போராடிய தலைவனாகவும் போராட தயார் செய்கிற புரட்சியாளனாகவும் இருந்தவன் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர் யார் பிரபாகரன் பிரபாகரனை கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு ஒருவன் அவரை நேரில் சந்தித்து இரண்டு நிமிடங்கள் பேசிக் கொண்டிருந்தால் அவன் எழுந்து முடிவெடுப்பான் இந்த மனிதனுக்காக இந்த தலைவனுக்காக இந்த மனுக்காக நாம் சாகலாம் என்று யார் அவனை கொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு செல்கிறானோ அவனே முடிவெடுப்பான் இவருக்காக நாம் சாகலாம் என்று அதுதான் பரவாயில்லை அன்னையின் அன்பிற்கு இணையான பேரன்புக்காரன் அன்னை தமிழ் சமூகத்திற்கு தீங்கன்றால் பெருங்கோபக்காரன் அவன்தான் பிரபாகரன் தமிழர் இன வரலாற்றில் எண்ணற்ற வீர இன முன்னோர்கள் நமது மூதாதை முருகன் வேலேந்தினான் அருண்மொழி சோழன் அரசேந்திரன் பாண்டிய மண் நெலிஞ்சலியின் சேர சோழன் எல்லாம் வாழேந்தினான் தமிழனுடைய வீரம் மானம் புகழ் பெறவில்லை புகழ் பெறவில்லை அருண்மொழியும் அரசேந்திரன் ஏந்திய வாலும் வேலும் தமிழனு வீரத்தை பறசாற்றியதா இல்லை பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா எண்டி வாய்மையால் ஆண்டோமா இல்லையா எங்களுக்கு இங்குற்ற நரிகளால் தொல்லையாங்கிறான் புரட்சி பாவனு பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா சொன்னவன் யார் எங்கள் தலைவன் பிரபாகரனா இல்லையா அதான் கேள்வி வீரப்பெரும் பாட்டனுகளும் பாட்டியிலும் ஏந்திய வாளிலும் வேளிலும் உலகம் போய் சேராத தமிழனின் வீரமும் மானமும் நம் தலைவன் பிரபாகரன் தூக்கிய துவக்கில் கடவுச்சீட்டு முடக்கப்பட்டு உலக நாடுகள் எதற்கும் நுழைய விட முடியாமல் நுழைய முடியாமல் தடை விதிக்கப்பட்டிருக்கிறேன் நான் என்றால் எனக்காக அல்ல என்னே பார்த்தல்ல எனக்கு பின்னால் பக்கத்தில் இருக்கிற இவரை பார்த்துத்தானே ஒழிய அதுதான் பிரச்சனை எப்ப பேசிய தங்கை கூட சொல்றாங்க நான் படம் எடுக்கத்தான் போனேன்னு எல்லாரும் ரசி இருக்காங்க இன்னும் படம் எடுக்க போனவர்கள் வேற அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற அதன் நோக்கம் வேற படம் அவர்கள் எடுத்தார்கள் அந்த விழாவை தொடக்கி வைத்தேன் நான் இங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குனர்ங்கிற முறையில் படம் நான் எடுக்கலை மற்றவர்களாம் எட்டு நிமிடம் தான் பேசிக்கொண்டிருந்தார்கள் தங்கை பத்து நிமிடம் கூட ரெண்டு நிமிடம் சேர்த்து சொல்லி இருக்கிறார்கள் என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும் பக்கத்தில் இங்கு இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும் அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருப்பதால் எல்லோரும் ஒன்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் பத்து நிமிடம் பேசியவனத்தான் சீமண்ட்ட சொல்லு நம்பி விட்டு போறோம்னு சொல்லு தான் ஒப்படைக்கிறோம்னு சொல்லு தொடர்ச்சியாக முன்னெடுக்க சொல்லணும் பத்து நிமிஷம் பேசணும்ன்றதை விட்டு போவாங்களா அதெல்லாம் இல்லை எல்லாவற்றையும் எல்லா இடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழல் இருக்கும்போது நமக்கு என்ன பணி ஒன்றுதான் அங்கு போய் நான் என்ன செய்ய என்று இறுதியாக என் அண்ணனிடத்தில் கேட்கிற போது நீங்கள் அங்கு போய் இறங்குங்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிய வந்துவிடும் அதை செய்யுங்கள் என்றால் இறங்கினேன் தெரிந்தது செய்து கொண்டிருக்கிறேன் இவ்வளவுதான்